பாருங்க மீனை பாருங்க.
இந்த மாதிரிலாம் போன ட்ரிப்பு பேசிக்கிட்டே இருந்தேன்.
அரஞ்சா மீன், ஆற்று மீன், மத்தி மீன், எல்லா மீனும் இருக்குது இங்கே.
வார்த்தைக்கு பேசுவாங்க. வாடா. டேய், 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 டேய். ஏதாவது பேசுங்க.
மத்தி ஒடியா ஒடியா ஆற்று மத்தி, ஒடியா ஒடியா ஆற்று மத்தி.
ரெண்டு மீன் தான்
ஆற்று மத்தி.
எத்தனை இருக்கு பாரு.
செதிலடிக்கு சூப்பராக வருமே. ஆ,
ம்,
இதே 1.5 கிலோக்கு பக்கமாக இருக்க மாட்டிருக்குது.
இது.
ஒடியா ஒடியா ஆற்று மத்தி, ஆற்றுல பிடிச்ச ஃப்ரெஷ் மீன். கிலோ 150 ரூபா. 150 150 கிலோ. யார் யாருக்கெல்லாம் வேணும் மீன்? இதான் இந்த பையன்தான் கார்த்தி பையன் மீனவன். இந்த பையன் சபரி பையன். இவன் கடல் மீனவன். இவன் அமேசான் ரிவர் மீன். ஃப்ரெஷ் மீன், ஃப்ரெஷ் மீன், ஃப்ரெஷ் மீன்.
ஓடியா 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 ஓடியா.
ஆற்று மீன் யாருக்கெல்லாம் வேணும்? அதோ.
இப்படி சொன்னாவே வருது.
ஆஹா, செதில் அழகாக அடிக்கலாம். அவன் அடிக்கிறான் பாரு,
இப்படி சொன்னா எப்படி வருது பாரு.
மீன் நஞ்சு போயிடும் அப்படி பண்ணினா. ஆனால் நல்ல பெரு பெரு மீன் ஏண்டா. ஆனால் குதிச்சது தான் நிறையா குதிச்சது, டபக்கு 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 டபக்குன்னு.
நல்லாவே பாதி விட்டுருச்சு.
ஆ, எப்படியா இருந்தாலும் ஒரு 15 மீனுக்கு பக்கமாக போயிருக்குண்டா.
நான் பிடிக்கிறப்ப 5 பக்கமா போயிடுச்சு. அங்க ஒரு 20,
அந்த வலையும் தூக்கிட்டு வந்து இடையில போட்டு விட்டுறலாம்.
ரெண்டு பக்கம் ஒன்று அங்கே ஒன்று போய் போட்டு பார்க்கலாம்.
ம்.
கார்த்தி, நாங்கள் என்ன தெரியுமா பண்ணோம்?
ஒட்டியா ஒட்டியா ஆற்று மீன், ஆற்று மீன், ஆற்று மீன். யாருக்கெல்லாம் மீன் வேணும் போடு. ஃப்ரெஷ் மீன், ஃப்ரெஷ் மீன், ரிவர் வாட்டர் மீன் பாருங்க. ஆற்றுல பிடிச்சது ஃப்ரெஷ்ஷான மீன் பாருங்க. ஆற்றுல பிடிச்ச மீன், ஆற்று மத்தி, ஆற்று மத்தி எவ்வளோ ஜொலிக்குது பாருங்க. ஆற்று மத்தி ஆற்றுல பிடிச்சி ஃப்ரெஷ்ஷாக கழுவி பாதி குழம்பு பாதி வறுவல், சளியெல்லாம் எடுத்துரும். மருத்துவ குணம் உள்ள மீன், நல்ல மீன். அதான் இந்த பையன்தான் வலையில் பிடிச்சது பாருங்க. இதான் இந்த பையனும் தான் வலையில் பிடிச்சான் மீன். எல்லாம் ஆற்றுல பிடிச்சது மீன். மத்தி மீன், மத்தி மீன், மத்தி மீன். பேசுடா, பூமியாட்டம் இருக்க பார்த்துட்டு இருக்காங்களா ஆடியன்ஸு. பேசுடா.
இங்க பாருங்க, எல்லாம் கெண்டை மத்தி. இங்க பாருங்க, இதுதான் மத்தி.
தண்ணியிலேருந்து எடுத்துக்காட்டு, ஹைப்ரேட் எடுத்துக்காட்டு, பார்க்கட்டும், காட்டுங்க. கல்பாசம் ஒன்று இருக்குது, கல்பாசம் ஒன்று பிடிச்சோம்ல,
இங்க பாருங்க, ஹைப்ரிட்டு லெட்டர் பாக்ஸு சூப்பராக இருக்கு.
நல்லா டேஸ்டான மீன் இது.
வெறும் கறி மட்டும் தான் இருக்கும். இப்போதான் ஃப்ரெஷ்ஷாக பிடிச்சோம்.
கல்பாசம் ஒன்று பிடிச்சிங்கல்ல, பெருசாக ஃபஸ்ட்டு பெருசாக மாட்டுச்சுல்ல, ஃபஸ்ட்டு மீன் அதுதான் நமக்கு மாட்டின மீன்.
இதான்
அது இல்லை இன்னொன்று பெருசாக, அதை எடுத்தீங்களா எடுக்கலையா?
தெரியலையா,
பாறையில் விட்டுட்டுமா?
அதான் நான் கேட்டுட்டே இருந்தேன்.
இந்த பாருங்க,
பாறையில் விட்டுட்டோன்னு நினைக்கிறேன் அந்த மீனை. பெரிய மீன் அதுதான் இருக்கிறதுல பெருசாக கிடச்சது நமக்கு.
எவ்வளோ பெருசு?
பெருசு ஃபஸ்ட்டு மீன் அதுதான்.
அரை கிலோ வருமா?
ஆ ஆ வரும்.
அரை கிலோ வருமா? ஓடியா ஓடியா ஓடியா. ஆத்து பார்த்தீங்க,
யாருக்கெல்லாம் மீன் வேணும்? உங்களுக்கெல்லாம் யாருக்கெல்லாம் மீன் வேணும் பாருங்க, ஃப்ரெஷ்ஷான மீன். டேய் டேய் இங்கே பாருடா, காட்டுற மீனை. யாருக்கெல்லாம் மீன் வேணும்?
ஆத்து மத்தி ஆத்து மீன்.
யாருக்கெல்லாம் மீன் வேணும் பாருங்க பாருங்க. ஒட்டியா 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 ஒட்டியா.
ஒடியா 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 ஒடியா.
ஆற்று மீன், ஆற்று மீன், ஃப்ரெஷ்ஷாக ரிவரான மீன், ஃப்ரெஷ்ஷாக பிடிச்ச மீன் ஆற்றுல. பாருங்க, அங்கே ஒருத்தர் போயிட்டுருக்கிறாரு மீன் பிடிக்க. பாருங்க, இன்னைக்கு ஆற்றுல எங்களுக்கு நல்ல வேட்டை தான். டா நல்ல வேட்டை ஆற்றுல இன்னைக்கு. தண்ணி கண்ணாடி மாதிரி இருக்குது, காவேரி ஆற்று தண்ணி. பாருங்க, அழகான மீன். இதுதான் ஆற்று மத்தி, ஆற்று மத்தி, ஃப்ரெஷ்ஷான மீன், ஃப்ரெஷ்ஷான மீன். பாருங்கள் பாருங்கள், நல்ல வேட்டை இன்னைக்கு ஆற்றுக்கு வந்ததில் எங்களுக்கு.
பிடிக்க முடியாதுன்னு நினச்சிட்டு வந்தேங்க.
மீனே கிடைக்காதுன்னு நினச்சிட்டு வந்தோம், ஆனால் இவ்வளோ மீன் கிடச்சிருச்சு.
ஆத்தோட ரிவர் சத்தம் கேட்குதுங்களா? அந்த அருவி சத்தம்,
ஓடியா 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 மீனே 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 100 ரூபா 150 ரூபா 150 ரூபா.
அருவி சத்தம் கேட்குதுங்களா? எவ்வளோ அழகாக இருக்குது, காதுக்கு இனிமையாக இருக்குது பாருங்க. அவ்வளோ அழகான அருவி. சல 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 சலன்னு ஓடுது தண்ணி. அழகான மீன். பாதி வறுத்துருங்க, ரெண்டு பேருமே வறுத்துருங்க.
உசுரோடு இருக்குண்ணா.
அந்த மீன் எடுத்துகிட்டு போகிறீங்கள, வறுத்துருங்க, சூப்பராக இருக்கும். ஆமாம், உயிரோடு இருக்குது இன்னும்.
பாருங்க உசுரோட இருக்கும். ஆமா.
உயிரோடு இருக்குது, உயிரோடு இருக்குது மீன். உயிரான மீன், உயிரான மீன் பாருங்க. ஜொலிக்குது பாருங்க,
சொல்லு ப்ரோ.
ஜொலிக்குது, ஜொலிக்குது மீன், ஜொலிக்குது, அழகா ஜொலிக்குது மீன். அது நாளைக்கு இன்னொரு தாட்டி வரும்போது கொடை எடுத்துகிட்டு வந்துடணும். வெயிலில் உக்காந்து மொட்டை வெயிலில் நாங்கள் லைவ் போட்டுட்ருக்குறோம் பாருங்க. மொட்டை வெயிலில் லைவ் போட்டுட்ருக்குறோம் நாங்கள்.
ஏன்னா இங்கே தூக்கி போட்டேன்.
மொட்டை வெயிலில் லைவ் போட்டுட்ருக்குறோம் நாங்கள் பாருங்க.
ஒரு இன்னொருத்தரும் இருக்குது.
ஆனால் இன்றைக்கி நல்ல வேட்டடா. ஆனால் நீங்களாம் இருக்குங்காட்டி தான் குதிக்காமல் இதெல்லாம் குதிக்கிறதுக்கு ட்ரை பண்ணுச்சு.
ஆளே இல்லை.
ஆனால் நம்ம பிடிச்சிட்டோம்.
ஓடியா ஓடியா ஓடியா.
ஒட்டியா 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 ஒட்டியா. யாருக்கெல்லாம் மீன் வேணும் பேசுங்கடா, இங்கே பார்த்து பேசுங்கடா. பாரு ஆடியன்ஸ் பார்க்குறாங்கடா, கார்த்தி
மீனே ஃப்ரெஷ்ஷான மீனே வாங்க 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 ஓடியா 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 ஓடியா.
பார்க்குறாங்க. அந்த பையன் ஆற்றையும் பார்த்துக்குங்க, அப்படியே ஆற்று சலப்பியும் இந்த பையனையும் பார்த்துக்குங்க கொஞ்சம். ஃப்ரெஷ்ஷான மீன், ஃப்ரெஷ் மீன். பாதி வறுவல், பாதி குழம்பு, பாதி கிரேவி, பாதி சில்லி, இதெல்லாம் போட்டு நாங்கள் இன்றைக்கி சாப்பிட போகிறோம்.
நாளைக்கு
இன்றைக்கி நைட்டு முடிஞ்சால் செய்வோம், இல்லைன்னா நாளைக்கு.
நாங்கள் நாளைக்கு வச்சுக்கலாம்.
எனக்கு நாளைக்கு
ஓ ஆமாம், நாளைக்கு ஞாயிற்றுக்கிழமை.
கறி எடுக்க தேவையில்லைங்க, கறி எடுக்க தேவையில்ல.
ஞாயிற்றுக்கிழமை
நாங்கள் மீன் பிடிச்சதே நாங்கள் சாப்பிட்டுப்போங்க.
கறி எடுக்க தேவையில்லை.
ஒரு செலவு பண்ண தேவையில்லைங்க.
ம்
வீட்டில் எல்லாம் தூள்லாம் இருக்குது. அரை அரை கிலோ வாங்கி வச்சுருக்கோம் தூள்லாம். வீட்டில் போய் மீனை மட்டும் சுத்தம் பண்ணியாச்சு. அப்படியே உப்பு போட்டு கழுவி வடை சட்டியில் போட்டு எண்ணெய் ஊற்றி எடுத்தோம்னா வேலை முடிச்சுது. மொறு மொறு எல்லாம் குழம்பு வச்சிட வேண்டியதுதாங்க.
நீ
ஓடியா ஓடியா ஃப்ரெஷ்ஷான மீனுங்க. இதுதான் ஹைபிரிட்டுங்க எங்களுக்கு கிடச்சது பாருங்க. வெட்டுறப்போ
அப்போ ரெண்டு பேருமே நாளைக்கு எடுத்துக்கிறீங்களா? சூப்பர் சூப்பர் மீன், சூப்பர் மீன், சூப்பர் மீன், ஃப்ரெஷ்ஷான மீன், ஃப்ரெஷ்ஷான மீன்.
ஓடியோ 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 மீனானே மீனே மீனே மீனே. ஏதாவது கடையில் போய் கேட்டீங்க 150 ரூபா 200 சொல்லுவாங்க. நான் பாருங்க 100 ரூபாய்க்கு கேட்குறேன்.
300 ரூபாய்க்கு தாங்க விற்கிறோம்.
பார்த்தா கொஞ்சம் இருக்கிற மாதிரி அந்த பெருசு விட்டு அடிச்சிட்டிங்கடா.
எங்க
இவன் தூக்கி போட்ட, நான் தான் இந்த நேரம் தூக்கி போட்டேன். எடுத்தியாடா?
அதான் எடுத்துட்டு தான் வந்தேன்.
இல்லை, பெரிய மீன் இல்லை பாரு இதில்.
பாரு, எங்க இருக்கு?
இல்லை இல்லை, அதை விட்டு அடிச்சிட்டோம். இங்கே எங்கேயாவது தான் கிடக்கும். அதுதான் மொத மொத மாட்டுச்சு பெரிய மீன். வலையிலேயே மாட்டினது அதுதான் பெரிய மீன்.
நம்ம அங்கே பிடிச்சி பண்ணிருக்கோம்.
ஃபஸ்ட்டு மீனே அதுதான் வலையில் மாட்டினது.
ஒரு ஜிலேபி ஒன்று சுற்றிக்கிறோம்.
பெருசா
அதான் சொன்னேன்ல, இந்த அண்ணன் சொல்ல சொல்ல வலை தூக்கிட்டு வந்துருச்சுடா. இந்த அண்ணா பாட்டு இவ்வளோ பெருசு இருக்கு ஜிலேபி. இதோட பெரிய பெரிய ஜிலேபிலாம் பிடிப்போங்க. இதோட பெருசு பெருசுலாம் பிடிச்சிருக்கோம்.
எந்திரிச்சிட்டான். இப்போ ரெஸ்ட் டைமு. அப்படியே தண்ணியில் போய் ஒரு சொருள் அடிச்சுட்டு வரையா.
பார்க்க தண்ணி எவ்வளோ நல்லா இருக்கு, பளிச்சுன்னு இருக்கு, குளு குளுன்னு இருக்கு, வெயிலுக்கு நல்லா இருக்கும்.
கையை விட்டு பேர், அப்போ செதில் வந்துடும். ஆற்றுல பாருங்க, பிடிச்ச மீன் இதெல்லாம் பாருங்க, ஃப்ரெஷ்ஷான மீன். இன்னைக்கு குழம்பு பாதி வறுவல். தண்ணி பாருங்க, சல சல சலன்னு போகுது. சத்தம் கேட்குதா? தண்ணி சத்தம் உங்களுக்கு? ஏ இங்கே வாடா, குடல்ல எடுடா,
நீ போ போ கொஞ்ச நேரம்.
குடல் எடு. ஆ, கையை உள்ளே விட்டு பேத்தைனா வந்துடும். இதா பாரு, இவன் பேக்கறான் பாரு அழகா, கையை உள்ளே விட்டு எப்படின்னு சொல்லிடுற கார்த்தி.
சீ, இந்த தண்ணி குடி.
இங்க தவடா இருக்குல்ல, தவடா மட்டும் கொஞ்சம்
அப்படியே பிச்சுட்டு அப்படியே உள்ளே கையை விட்டு கிழிச்சின்னா அப்படியே வந்துடும். குடலெல்லாம் க்ளீனாயிரும். ஆற்றுல பிடிச்சிருக்கோம். சூப்பரான மீன் பாருங்கள், சூப்பர் மீன். பையன் க்ளீன் பண்ணிட்டு இருக்கிறான். இன்றைக்கி நைட்டு சமையலுக்கு க்ளீன் பண்ணிட்டு இருக்கிறான் பாருங்கள். உங்களுக்கு யாருக்காவது மீன் வேணும்னா சொல்லுங்கள், கொரியரில் அமுச்சு விட்றோம். ஆனால் ஃப்ரெஷ்ஷான ரிவர் வாட்டர் மீன். யாருக்கெல்லாம் மீன் வேணும்னு சொல்லுங்கள். கையை உள்ளே விட்டு கிழிச்சினாவே கிளீன்டா.
பாரு.
அப்படி கிளி.
பாருங்க, இறப்பைய
காற்றுப்பை அது.
காட்டுக்கோ.
இங்க பாருங்க, லெட்டர் பாக்ஸ்லாம் சின்னது வருது பாருங்க.
இல்லை.
இங்க பாருங்க, கடிக்குது பாருங்க எல்லாம்.
ஏ அவ்வளோ தைரியமாக வந்து உன் கையிலேயே மீன் திங்குது பார்த்தியா? சே வேற லெவல்டா.
ஏ எங்க கை கடிக்குது?
அந்த இடத்துல மீன் முட்டை இருக்கும், அதனால தான் பாதுகாப்புக்கு வருது அது தண்ணிக்குள்ளே. பாருங்க, ஆற்றுல பிடிச்சது ஃப்ரெஷ்ஷான மீன், ஃப்ரெஷ் மீன். யாருக்கெல்லாம் மீன் வேணும்?
கையை கொடுத்து கடிக்கிறாங்க.
அது ஆணும் பெண்ணுண்டா. அந்த இடத்துல முட்டை வச்சிருக்குதுடா, அதனால தான்டா வருது.
இங்க எங்க இருக்கா?
அது சண்டைக்கு வருது.
அம்மா
ஏய் விட்டுரு விட்டுரு, அது அந்த இடத்துல மீன் முட்டை வச்சிருக்குது, வேணாம் வேணாம், கிளச்சிடாத. இந்த போகிறதா இருந்தால் இப்படி சுற்றி போ. அதனால தான் உங்கள்கிட்ட சண்டைக்கு வருது.
ஆமாண்ணா, கையோட விட்டு கடிக்கிறதுண்ணா.
ஆ சண்டைக்கு வருது பார்த்தியா? இங்கே பாருங்க, மீன் தண்ணியில் முட்டை வச்சிருக்குது. பையன் கையை கொண்டு போகிறான், கடிக்க வருது பாருங்க.
கடிக்குது பாருங்க, கடிக்குது பாருங்க.
ஏய் கடிக்க வருது ரோய்.
ஆ கடிக்குது கடிக்குது.
ஏய் தண்ணி அலம்பாத, பார்க்கட்டும் அவங்க. ஐயோ அங்கே பாருங்க, தண்ணியில் அவங்களுக்கு தெரியல. விட்டுற விட்டுற டே, அந்த இடத்துல மீன் முட்டை வச்சிருக்கிற, வேணாம்டா.
ஆ கடிக்குதுண்ணா. அதான்
ஆ ஆணும் பெண்ணும் விட்றா, அதை டிஸ்டர்ப் பண்ணாதடா.
எங்கேயோ ஹெலிகாப்டர் போகுதுங்க.
இங்க
அங்க வருது பாருங்க ஹெலிகாப்டரு. பங்கமா வருது ஹெலிகாப்டரு.
இங்க எங்க
இங்க பாருங்க ஹெலிகாப்டர் வரணும்.
ஜெட்டுடா, ஹெலிகாப்டர்ல ஜெட்டு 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 தான் இருக்கு.
ஹெலிகாப்டர்.
ஜெட்டு ஹெலிகாப்டர் தான், ஆனால் ஜெட்டு அது பேர். காட்டுன ஹெலிகாப்டர்.
ஆ
கடிச்சிருச்சா? விட்டுரு விட்டுரு, அந்த இடத்துல முட்டை வச்சிருக்கிறாடே, ஏன்டா தொந்தரவு பண்ற?
என்ன விஜய் போறானா சேலத்துல இருந்து?
போறலாம்.
ஜெட்டு பின்னாடி போய் ஜெட்டு பாத்தீங்களா?
நான் ஜெட்டு
விஜய் போறாரு.
விஜய் மாமியா வீட்டுக்கு போவார்.
அதான் ஜட்டு பின்னாடி ஜட்டு போட்டுக்கா. திடீர்னு அவங்க ஹெலிகாப்டர் இறக்கி இங்க இறக்கி மீன் வாங்கிட்டு போவாங்க.
வார அந்த இடத்துல முட்டை வச்சிட மாட்டேங்குது. அவ்வளோதான் வந்த மாதிரி இருக்கும்.
மீன் 1 கிலோ ஹெலிகாப்டரில் போகிறாங்க, வாங்கிட்டு போனால் கூட கொடுக்கலாம். 1 கிலோ 1 கிலோ மீன்.
இப்படி கடிக்க வருது.
தண்ணி சலப்பு சத்தம் கேட்குதுங்களா? அருவி சத்தம் மாதிரி அழகா.
இப்படி கடிக்க வருது.
டேய் இதை க்ளீன் பண்ணிட்டா போகலான்டா. டேய் மீனை நொத நொதன்னு பண்ணிடாத.
யாரு?
அவன்தான்
நான் என்ன பண்ணேன்?
கார்த்தி எவ்வளோ அழகாக பண்ணுறான் பாரு.
அதான் நான் பண்ண முடியாது. இல்லை, அதுக்குள்ள காணாம போயிடுச்சு.
அங்க போயிடுச்சு. எனக்கு தெரியும், உனக்கு காண தெரியல.
டேய் நல்லா க்ளீன் பண்ணிட்டா.
இப்ப அடிச்சது தகவல் வேறு அடிக்கவே இல்லை.
பாரு, நீ பாரு, நான் இந்த பக்கம் இருக்கிறது
நான்லாம் கரெக்டா அடிச்சிட்டு
எனக்கு என்ன இவ்வளோ மீன் கிடைக்குன்னு நான் நினச்சி கூட பார்க்கல. டேய் அதுலாம் இது பண்ண முடியாதுடா.
நீ பிக்கணுமா?
ஆ அதை பிச்சு கையை உள்ளே விட்டு கீழே.
நான் நீ கிளீன் பண்றது நீ வச்சுக்கோ. அப்ப சாமிங்க எப்படி நோத நோதம் பண்ணிட்டாங்க.
அதான் நான் பண்ணலான்னு நான் கேட்டியா? சுத்தமாக சொல்லிட்டு அப்புறம் இது பண்ணிட்டு இருக்கிறீங்க.
மண்டை பிச்சு போட்டுருணும்.
பார்த்ததே இல்லையா? பட்டிக்காடம் மாதிரி பார்த்துட்டு இருக்கிறீங்க. க்ளீன் பண்ணுங்கடா.
நான் உனக்கு தேவைன்னா கிளீன் பண்ணேன்.
நான் க்ளீன் பண்ணி தரேங்க. ஆமாம், பதிலுக்கு நான் க்ளீன் பண்ணி வச்சுருக்கிறேன்ல அங்கே உங்களுக்கு.
அது நீ வச்சுக்கோ.
ஏ இல்லை, இது எனக்கு வேணும்.
அப்பா
எல்லாமே ஒன்று தான்.
பரவாயில்ல, நீ அதை வச்சுக்கோ. அதான் எல்லாம் ஒண்ணுதான், நீ வச்சுக்கோ.
இது நைட்டு இப்போ செய்கிறேன்டா.
சரி, அதான் அதான் செய்யலாம்.
இது ஃப்ரெஷ்ஷாக செஞ்சால் டேஸ்ட்டாக இருக்கும்.
அப்ப எங்களுக்குலாம்
ஏன் வாங்கினதே இல்லையா? நீயே பேசுகிற தெரிஞ்சுக்கிட்ட.
எனக்கு ஒரு நாளைக்கு உள்ள ஃப்ரெஷ்ஷா
சதீஷ் அவங்க எடுத்துகிட்டு போனாங்க எப்படி பெங்களூருக்கு?
கெட்டு போச்சு எல்லாமே. எல்லா மீனும் கெட்டு போச்சு அம்பு.
ஏ அவங்க சரியாக எடுத்துகிட்டு அதான் பெங்களூருக்காரங்க எடுத்துகிட்டு போனாங்க. ஏதாவது சொன்னாங்களா?
அங்கேயும் கெட்டு போச்சா? போன் வந்துச்சு. சரி, என்ன சரி கெட்டு போச்சு மீன்.
நான் ஆத்திரத்துக்கு அவ்வளோ மீன் எடுத்துகிட்டு போனான். ஒரு 2 கிலோ எடுத்துகிட்டு போகணும்.
இல்லை, முட்டை வைக்க மாட்டேங்குது மேலே வந்து.
ஆமாண்டா, அது தீனி அந்த இடத்துல போட்டுருங்க சாப்பிட்டுக்கிட்டு.
நான் வாங்க கிளீன் பண்ணி பாரு. இப்போ நோத நோத இது க்ளீன் பண்ணாலும் ஒரு துணி
சரி, நீ பண்ணுற கார்த்திக்.
நான் பாதி பண்ணா நான் அவ்வளோதான்.
இல்லைன்னா நீ எனக்கு பிடி, நான் பண்ணுறேன். ரெண்டு பேருமே வாங்க, கை கழுவிட்டு வாடா, நான் பண்ணுறேன். இங்கே பாரு, சரிதா? ஆ, இப்படி காட்டணும். ஆனால் நீ போத்திக்கணும் துண்டை. சூடு ஏறிச்சுன்னா இதாயிரும். இந்தா ஓகே.
நான் ஊர்ண்ணா.
ம், இப்படி கை வச்சுக்கோ. இது இப்படி ஒரு கை வச்சுக்கடா. இந்த கையில் புடிடா அப்படி. ஆ, இந்த கையில் இப்படி பிடிச்சிக்கோ.
இன்னும் சின்னதுல முட்டை போடுதா?
எந்திரி எந்திரி, நான் பண்ணுறேன்.
நான் பண்றேன், நீ அங்கே உட்காந்து பண்ண. பண்றவனு பண்ண விட முடியாது.
ஏய், அந்த சூரிய ஒளி இப்படி பட்டுச்சுன்னா.
பல்லண்ணா பல்லண்ணா, நான் பார்த்துட்டு தானே இருக்கேன்.
நான் பண்றேன், செகுலே அடிக்கல.
அதை நான் அடிக்கவே இல்லை. நான் இந்த பக்கம் இருக்கிறத நான் சுத்தம் பண்ணல.
இந்த பக்கம் இருக்கிறத நான் செகுல் அடிச்சு வச்சிருந்தேன்.
சரி சரி சரி, தெரியுதா? நான் தெரியுதுண்ணா. ஏய் போத்துடா, தெரியாதுடா அப்புறம்.
நான் இதாயிடுச்சு, நான் மறந்து தானே இருக்கு.
ஆ,
மறந்து தானே இருக்கு, வெளிச்சமே அடிக்கல.
இவன் எவ்வளோ அழகாக எடுக்கலாம் உடலை.
ம், இவன் தான் அப்படி.
மீன் மண்டையெல்லாம் வாழுங்க.
நம்பர் எத்தனை
27 நிமிஷமா?
ஆமா, 500 பேர்
நிமிஷமாண்ணா?
நம்பருடா?
அது 27.
அன்னைக்கு 500 பேர் பார்த்தாங்க ஒரே இதுல.
சூரிய ஒளி இல்லை. இந்தாண்ட போ, இந்தாண்ட தள்ளுடா. மீன் பாருடா, எப்படி பண்ணுறேன்னு பாருடா. பேத்தையும் முடிஞ்சுதுடா
ஒழுங்கா செகுல் அடிக்க முடியாது, பார்க்கல.
ஈஸியாக.
இதை என்ன மட்டும் சுத்தம் பண்ண சொல்லுங்க மேடம்.
அவ்வளோதான், முடிஞ்சுது. ஒரு நாள் சொல்லித்தரேன் எப்படின்னு. நமக்கு தெரியல, மீன் பிடிக்கல, இப்போ தானே வரணும் கூட.
நீ கிளீன் பண்ணாலும் அந்த சைடு வைக்கணும்.
இங்கே பாரு, அவ்வளோதான். சூரிய ஒளி படப்போகுதுடா, போத்திக்கடா ஒரு இது.
பல்லண்ணா.
ஆ நேற்றோட இன்னைக்கு அதிகம் தானே மீன்.
நேற்று பிடிச்சிங்க.
இங்கே தான் இதான் இந்த இது அந்த இது இப்போ நம்ம பிடிச்சோம்ல ரெண்டே பேர் தான்.
இங்கதான்.
ஆனால் தங்கி போச்சு ஆண்டா சபரி. ஆ நாளைக்கு பாரு.
யானை பிரித்து பிரித்து பார்த்துட்டு இருக்காங்க.
ஏய் கை விடு.
உனக்கேண்டா? ஆ, நீ ஒழுங்கா சுத்தம் பண்ண மாட்டேங்க.
நாளைக்கு பாரு
அப்புறம்
அந்த வலை. ஆமாம், அவன் சுத்தம் பண்ணுறது கரெக்ட் தான். செதில் அப்புறம் போகுதில்ல குழம்பு வைக்கும் போதெல்லாம்.
சரி, இது மாதிரி சுத்தம் பண்ண சொல்லுங்க பாருங்க.
நாளைக்கு
அப்புறம்
நாளைக்கு அந்த வலையில எடுத்துட்டு வந்துடுறேன்.
நீங்க வாங்க.
சீனி அந்த இதில் பிடிப்போம்ல,
நான் நீ பாரு, நான் பார்க்காம காலைல தூக்கி தூக்கி போடுறேண்ணா. நான் செல்ல அடிச்சு இழுத்து
ஊற்றிக்கிடா நல்லா.
நீ பாரு, முன்னாடி வந்துட்டா நீ தெரிய மாட்டேங்கிற. அது பிரச்சனை இல்லைன்னா அது ஒன்றா என் உடம்பு வச்சு நான் மறைச்சிக்கிட்டேன்.
நம்பரு
20
யாருக்கெல்லாம் மீன் வேணும்? டாபர் இதைத்தான் நான் கேட்டுட்டு இருந்தேன். இதுதான் ஃபஸ்ட்டு மீன்.
அதான் அவங்க ஆட்டில் எடுத்து.
மீனையும் காட்டு.
காட்டுங்க.
மீன் மீன் மீன்.
பாருங்க தண்ணி எப்படி போகுதுன்னு அடிச்சுட்டு.
நான் உனக்கு எத்தனை டைம் தான் சொல்றது? யாரு செடியில அடிக்கிறீங்க? பார்த்துட்டு போனானா நீயே பண்ணு. செடி வருது.
இதுதான் எங்களுக்கு கத்தி க்ளீன் பண்ண ஜிப்பி.
எத்தனை நாட்டு மரம் விட்டு.
காற்று பெய்த நுரையீரல்.
இது எப்படி கிளீன் பண்ணிட்ட?
ம் கட் பண்ணு கட் பண்ணு.
யாரு?
ம்
பார்க்கல.
சிஐவின்னு போட்டுருந்துச்சு.
கட் பண்ணு, கட் பண்ணு.
CS.
மணியாத்தான்
என்ன மணி?
மணிக்கா.
CIV.
வேறு யாராவது செல்லாங்க போகணும்.
காசு வந்து
கட் பண்ணு. கட் ஆயிடுச்சா? ஆ.
இல்லை, ஓடுது ஓடுது.
கட் பண்ணு, கட் பண்ணு. லைவ்
நாங்கள் தருவோம், தராமலாம் போக மாட்டோம்.
கட் பண்ண. ஓகே பாய் அப்படின்னு இல்லடா. ஓகே பாய், இதோட நாங்கள் லைவை முடிச்சுக்கிறோம். பாருங்க ஆற்றுல.